Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். சிங்கில் உள்ள அடைப்பை சரி செய்கிறதுக்கு இது மட்டும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சாவி வந்து ஒத்தையாக இருக்குது அப்படின்னா இந்த சாவிக்கு வந்து நம்ம கீ செயின் போட முடியல, கீ செயின் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா சேஃப்டி பின் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம அதுக்கு ஒரு கீ செயின் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து பெரிய சைஸில் சேஃப்டி பின் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒத்த சாவியாக இருக்கக்கூடியதை நம்ம வந்து ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வச்சுட்டு வெளியில் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி பர்ஸுக்குள்ளே நிறைய வந்து திங்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கும் போது சாவியை வந்து அப்படியே உள்ளே போட்டு வச்சிட்டோன்னா தேடி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் நம்ம கீயை மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ இந்த மாதிரி வந்து உள்ள பின்னை வந்து குத்தி வச்சுக்கலாம். இதனால் வந்து சாவியும் வந்து அடியில் கிடந்துட்டு நமக்கு வந்து தேடுற மாதிரி வந்து இருக்காது. ஈஸியாக நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் கீயும் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீழே சேஃப்டி பின் மாட்டி ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வந்து மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டில் வச்சு நம்ம எடுக்கிறதுக்குமே இல்லை வெளியில் போனால் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு மழைக்காலங்களில் வெளியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வெளியில் ஸ்டோர் பண்ணுறப்போ நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வந்து அடுக்கி வச்சுருப்போம். இனிமேல் வந்து அந்த மாதிரி வைக்காதீங்க. ஃப்ரூட் பேஸ்கெட்லேயே வந்து வைக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து வச்சுருங்க. ஒன்றோட ஒன்று வந்து டச் பண்ணாத மாதிரி இந்த மாதிரி தனித்தனியாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எல்லா பழங்களுக்குமே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து என்ன பழம் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் டச் பண்ணாத மாதிரி வச்சிட்டிங்கன்னா அழுகி போகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சுகர் வந்து நிறையா அந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, இதை நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து வச்சுருந்தாலும் இதில் வந்து எறும்பு சீக்கிரமாக வந்துடும். இந்த சுகரில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நாலு கிராம்பு வந்து எடுத்து இந்த மாதிரி சுகருக்குள்ளே போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா சுகரில் எறும்புங்கிறது வரவே செய்யாது. இது நீங்கள் எவ்வளோ சுகர் வச்சுருந்தாலும் இந்த கிராம்பு டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரேஷனில் வாங்குகிற பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கடையிலேருந்து வாங்கி வைக்கிற பருப்பாக இருந்தாலும் சரி, பருப்பை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அதில் வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்து சீக்கிரமாக வச்சிரும். இந்த மாதிரி வந்து வண்டு புழு பூச்சி பருப்பில் வைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிள் டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பருப்பை நீங்கள் பாக்ஸில் வந்து தட்டி வச்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ரெண்டு பல் பூண்டு வந்து எடுத்து போட்டு விட்டுக்கோங்க. நான் ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்புக்குள்ளே தான் வந்து பூண்டு பல் வந்து போட்டு வச்சுருக்கேன். எந்த பருப்புக்காக இருந்தாலுமே இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டு பல் பூண்டு போட்டு வச்சிங்க அப்படின்னா இதில் வண்டு புழு பூச்சிங்கிறது வைக்கவே செய்யாது. ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட கிச்சன் சிங்கில் இந்த மாதிரி வந்து அடைச்சிக்கிச்சு அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். சிங்கில் ஃபுல்லாகவே வந்து தண்ணி இந்த மாதிரி நிற்கிறப்போ நம்ம கை விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் தண்ணி வந்து ஃபுல்லாக அடைச்சிருச்சு அப்படின்னா இதை வந்து சரி செய்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும். இதை வந்துட்டு நம்ம ஈஸியாகவே வந்து சரி பண்ணி முடிச்சிடலாம். நம்ம கைப்படாமலே வந்து சிங்கில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வந்து போக வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில். இந்த மாதிரி காலியான வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இதே வந்து நீங்கள் பெரிய சைஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா சுத்தமாக உங்கள் கையில் தண்ணி படவே செய்யாது. நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில் தான் எடுத்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை இந்த சிங்கில் இந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி போகிற இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அழகாக அதில் அடைப்பு வந்து சரியாயிடும். அதுக்குள்ளே வந்து என்னது அடைச்சிருந்துச்சு அப்படின்னாலுமே அதை வந்து அழகாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டிலை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வந்து எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கிறப்போ நமக்கு அடைப்பு எல்லாமே வந்து நல்லாவே சரியாயிடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் தண்ணி இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியுது. இது சரி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்குன்னே வந்து சரி செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி வந்து கண்டினியூவாக வந்து பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறப்போவே அதில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் இதை வந்து ட்ரை பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே வந்துட்டு ஃபுல்லாகவே தண்ணி எல்லாமே வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கிளியர் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம அதில் உள்ள தூசிகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் தூசிகள் எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு பொருள் வந்து எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா புளிச்ச தோசை மாவு தான். இந்த புளிச்சு போன தோசை மாவு வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி வந்து தூர ஊற்றாமல் இதை வந்து இந்த மாதிரி அழுக்காக இருக்கக்கூடிய சிங்கில் ஊற்றி கழுவி பாருங்கள். சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய தோசை மாவை சிங்கில் வந்து அந் அந்தந்த இடங்கள்ல ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் சிங்க்கு கழுவுற ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை வச்சு கூட தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து அந்த மாவு வந்து சிங்கில் எல்லா இடங்களையும் படுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி வந்து கழுவிக்கலாம். நார்மலாக நீங்கள் தேய்ச்சிங்கனாலே போதும், ரொம்ப அழுத்திலாம் வந்து தேய்க்க தேவையில்லை. நம்ம தோசை மாவு வந்துட்டு நார்மலாக தேய்ச்சி கழுவணும் அப்படின்னாலே நல்லாவே அழுக்குகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். ஃபுல்லாக வந்து இந்த மாவு வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வேறு எந்த லிக்யூடோ வேறு எந்த பொருளுமே சேர்க்கல, வெறும் தோசை மாவு மட்டும்தான் வச்சு நான் வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வந்து கழுவி விட்டுக்கலாம். நல்லாவே அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து க்ளீன் ஆகிடும். எவ்வளோ மோசமான நிலையில் உங்களோட சிங்க் இருந்தாலுமே தோசை மாவு வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அழுக்குகள் எல்லாமே வந்து நல்லாவே போயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போல்லாம் வந்து தோசை மாவு புளிச்சு போய் வேஸ்ட்டாக தூக்கி போடுறீங்களோ அந்த மாவை வச்சு அழகாக வந்து சிங்க்கை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், உங்கள் சிங்க்கு வந்து பளிச்சுன்னு மாறிடும். இந்த மாதிரி வந்து சிங்க்கை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து உள்ள பைப்புக்குள்ளே ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இன்னொரு சிம்பிள் டிப் வந்து பார்க்கலாம். நார்மலாக ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தொ தண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து சூடாக இருக்கணும். இந்த சூடான தண்ணியை சிங்கில் உள்ள அந்த ஹோலுக்குள்ளே ஊற்றி விட்டுருங்க. இதனால வந்து பைப்பில் ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கூட அதுவும் வந்து சரியாயிடும். இந்த மாதிரி வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் வந்து பண்ணிங்க அப்படின்னா அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா சரியாயிடும். இதனால் இதனால் வந்து சிங்கில் பைப்புக்குள்ளே அடைப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் கூட சரியாயிடும். பைப்லேயும் வந்து எந்த அடைப்புகளும் இல்லாமல் இருக்கும். நெயில் கட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். நெயில் கட்டர் வந்து நாள் ஆக ஆக அதோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிட்டே போயிடும். இதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய மெத்தட்ஸ் வந்து பார்த்துருப்போம். இந்த மெத்தடும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய கத்தி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கத்தியை நம்ம நெயில் கட்டரில் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்குள்ளே விட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இப்படி தேய்க்கிறப்போ அந்த நெயில் கட்டர் வந்து நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னாவே நல்லா வந்து இந்த நெயில் கட்டர் ஷார்ப் ஆகிடும். இது இதுக்காக நம்ம இந்த நெயில் கட்டரை தூக்கி போட்டு வேறு நெயில் கட்டர் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி வந்து கத்தியை வச்சு நல்லா வந்து நெயில் கட்டரை ஷார்ப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து நெயில் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட நெயில் கட்டர் வந்து நல்லா ஷார்ப் ஆகி நமக்கு நெயில் வந்து நல்லாவே கட் பண்ண வரும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.